இன்றைய முக்கிய செய்திகள். bahrain இந்திய தூதரகத்தில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினம் இன்று மிக நேர்த்தியாக கொண்டாடப்பட்டது. காலை ஆறு மணியிலிருந்தே நம் மக்கள் ஆர்வத்துடன் கலந்து கொள்ள ஆரம்பித்து விட்டார்கள். சரியாக ஆறு ஐம்பத்தஞ்சுக்கு தேசிய கீதத்துடன் இந்திய தூதரால் கொடியேற்றப்பட்டது.
जनगण मन अधिनायक जय हे भारत भाग्य विधाता। पंजाब सिंध गुजरात मराठा द्राविड उत्कल वंगा। विंध्य हिमाचल यमुना गंगा उच्चल जलधि तरंगा। तव शुभ नामे जागे, तव शुभ आशीष मागे, गाहे तव जय गाथा। जनगण मङ्गलदायक जय हे भारत भाग्य विधाता। जय हे जय हे जय हे जय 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 हे।
இந்த முக்கிய நிகழ்வில் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், இளைஞர்கள் என அனைவரும் பங்கேற்றார்கள். மேலும் தூதரகத்தின் சார்பாக அனைவருக்கும் சிற்றுண்டி வழங்கப்பட்டது. கோடைக்கால வெப்பத்தையும் பொருட்படுத்தாமல் மக்கள் பெருந்திரளாக கலந்து தங்களது நாட்டுப்பற்றை வெளிப்படுத்தினார்கள். தாருல் ஈமான் தமிழ் இஸ்லாமிக் சென்டர் சார்பாக பொதுச் செயலாளர், துறை பொறுப்பாளர் மற்றும் ஊழியர்கள் கலந்து கொண்டு தங்களது கருத்துக்களை வெளிப்படுத்தினார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். தாருல் ஈமான் தமிழ் இஸ்லாமிக் சென்டர் சார்பாக நம்முடைய இந்திய தேசத்தின் எழுபத்தெட்டாவது சுதந்திர தின விழா இன்று நம்முடைய bahrain indian எம்பசியில் தூதர் அவர்களால் கொடியேற்று நிகழ்ச்சியோடு சிறப்பாக நடைபெற்றது. அதில் நம்முடைய இயக்க வழி சகோதரர்கள் நாங்கள் அனைவரும் இன்று கலந்து கொண்டோம். மிகவும் சந்தோஷமான நிகழ்வாக இருந்தது. அல்ஹம்துலில்லாஹ். மேலும் இதை குறித்து ஒரு சிறிய ஒரு தகவலை உங்களுக்கு தெரிவிக்க என்று ஆசைப்படுகின்றேன். என்னவென்று சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி நமக்கு சுதந்திரம் கிடைக்கப்பட்டது. அதற்கு முந்தைய தினம் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி ஜவஹர்லால் நேருவும் ஆங்கிலேயர்களும் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கும் போது அன்றைய தினம் ஒரு ரமதான் மாதம், அதுவும் இருபத்தி ஏழாவது இரவு லைலத்துல் கதர் இரவாக இருந்தது. அன்றைய இரவு தான் நமக்கு வந்து கொடியை ஏற்றி ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி சுதந்திரம் கிடைக்கப்பட்டது. ஸோ அன்று இரவு முழுவதும் முஸ்லீம்கள் பள்ளிவாசல் இருந்து கொண்டு ஃபஜர் தொழுகை முடித்து வெளியே வரும்போது சுதந்திர காற்றை சுவாசித்து வெளியே வந்தார்கள். இது ஒரு மிக அருமையான ஒரு தகவல். அன்று ஒரு வெள்ளிக்கிழமையாகவும் இருந்தது. இதை நான் இங்கே பதிவு செய்ய ஆசைப்படுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும், ஜஸாக்கல்லாஹ் ஹைரன்.
உடுப்பி ஓட்டு வந்தால் தான் பேசுவார் அவர்.
இனிய இனிய சுதந்திர நாள் வாழ்த்துக்கள்.
சுதந்திர தினம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? எழுபத்தெட்டாவது
எழுபத்தி எட்டாவது.
எல்லா எல்லாரும் இதே மாதிரி எல்லா வருஷமும் வந்து ஒற்றுமையாக சுதந்திர தின விழா கொண்டாடணும்.
இந்திய சுதந்திர தின வாழ்த்துக்கள்.
எல்லாரும் ஒற்றுமையோடு மனநிறைவோடு அமைதியாக நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் பெருமை சேர்க்கின்ற வகையில் இது போன்ற சுதந்திர தினாக்களை எந்தவித அஹ், இன வேறுபாடு, மத வேறுபாடு, மொழி வேறுபாடு இல்லாமல் கொண்டாட வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம்.
எல்லாருக்கும் சுதந்திர தின வாழ்த்துக்கள், எழுபத்தெட்டாவது சுதந்திர தின வாழ்த்துக்கள். எல்லாரும் இதே போல சகோதரத்தோட சமத்துவத்தோட இருக்கணும்.
இங்கேருந்து செல்ஃபி எடுங்க.
நீ விழுந்திருக்கும்.
இது இந்திய ஒரு பன்முக சமூகம். இது ஒன்லி சில குறிப்பினருக்கு மட்டுமல்ல இந்த இந்திய சுதந்திர தினம் அனைவருக்குமானது. அனைவரும் வந்து கலந்து கொண்டு இந்த உணர்வை நாம் வந்து வெளிப்படுத்த வேண்டும் இனி வரும் காலங்களில் இன்ஷா அல்லாஹ்.
सारे जहां से अच्छा हिंदोस्तां हमारा हमारा, सारे जहां से अच्छा हिंदोस्तां हमारा। हम बुलबुलें हैं इसकी, ये गुलसितां हमारा हमारा। सारे जहां से अच्छा हिंदोस्तां हमारा, हम बुलबुलें हैं इसकी, ये गुलसितां हमारा हमारा, सारे जहां से अच्छा।
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. நேயர்கள் அனைவருக்கும் சுதந்திர தின வாழ்த்துக்கள்.